தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி gold price என்னன்னு பார்த்துருவோம். பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி இருபத்தி நாலு கேரட் தூய தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் ஒரு கிராம் விற்கிறாங்க. நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு ரூபாய் குறைவாக இருக்குங்க. அதே மாதிரி எட்டு கிராம் தங்கத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை செய்யப்படுங்க. நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணும்போது எட்டு ரூபாய் குறைவுங்க. இருபத்தி ரெண்டு கேரட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ஒன்றுக்கு பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை ஆகுங்க. நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு ரூபாய் தாங்க குறைவு. அதே மாதிரி எட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கும். ஸோ நேற்றைய விலையோட எட்டு ரூபாய் குறைவுங்க. ஸோ இந்தியாவில் ஒரு முக்கியமான நகரங்களில் தங்கத்தோட விலை என்னென்னு பார்த்துருவோங்க. ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் விலையோட பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கும், இருபத்தி ரெண்டு கேரட் விலை நிலவரம் பதினோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுங்க. மும்பையில் இருபத்தி நாலு கேரட் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கும், இருபத்தி ரெண்டு கேரட் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுங்க. டெல்லியில் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கும் பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் மற்றும் இருபத்தி ரெண்டு கேரட்டானது விற்பனை செய்யப்படுங்க. ஸோ கோயம்புத்தூரில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி நாலு கேரட்டும், இருபத்தி ரெண்டு கேரட் பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுங்க. இந்த விலை வித்தியாசம் பார்த்திங்கன்னா அங்கங்கே இறக்குமதி சார்ஜு மற்றும் ஜிஎஸ்டி இதை பொறுத்து தாங்க இந்த சார்ஜானது ஃபிக்ஸ் பண்ணப்படுது. ஸோ இன்றைக்கு வெள்ளியோட விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபது ரூபாய்க்கும் நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு கிலோ வெள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை செய்யப்படுதுங்க. நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு மூணாயிரம் ரூபாய் குறைவாக இருக்குது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுச்சுங்க. ஸோ மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.